வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தம்ப்நெயிலை பார்த்து வந்திருப்பீர்கள். கனடா அரசாங்கம் 2024இல் அறிமுகப்படுத்தியிருக்கிற ஒரு அருமையான எளிமையான முறையில் போய் செட்டில் ஆகிற பிஆர் வாங்குகிற முறையை தான் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், கடைசி வரை பாருங்கள் நண்பர்களே. அருமையான வாய்ப்பு கனடா அரசாங்கம் தந்திருக்கிறது. பிஆர் நீங்கள் எளிதாக பிஆர் வாங்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. குறைந்த தகுதியே போதும் இந்த பிஆர் வாங்குவதற்காக. அதற்கு முன்னர் நாம் கனடா பற்றியும் கனடாவினுடைய முன்பு இருந்த இப்போவும் இருக்கிற பல்வேறு பிஆர் நிலைகளையும் சிறிது பார்ப்போம். அப்பொழுதுதான் உங்களுக்கு புரியும். நண்பர்களே, கனடா ஒரு பெரிய நாடு, ஆனால் மக்கள் தொகை குறைவு. இன்னும் பல பிரதேசங்கள் மக்கள் இல்லாமல் இருக்கின்றன. பல பனிப்பிரதேசங்களில் மக்கள் மிக குறைவாக இருக்கிறார்கள். இங்கெல்லாம் மக்களை குடியமர்த்த கனடா அரசு விரும்புகிறது. அதன் மூலம் வருவாய் பெறவும் அந்த நாடு சுபிட்சமாகவும் எல்லா இடத்திலும் மக்கள் நிறைந்திருக்கவும் கனடா விரும்புகிறது. ஆகையால் தான் மக்களை பல நாடுகளிலிருந்து தெரிவித்து அவர்களை அங்கு பிஆர் மூலம் அவர்களை குடியமர்த்துகிறது கனடா. கனடா அந்தந்த காலகட்டத்திற்கேற்ப அந்தந்த மக்கள் வேலை தேவைக்கேற்ப மக்களை பிஆர் மூலம் தெரிவிக்கிறது. ஆகையால் பனிப்பிரதேசங்களில் குறைந்த மார்க் எடுத்தாலே நீங்கள் அங்கு போய் செட்டில் ஆகலாம். இப்படியாக கனடா அரசாங்கம் சிட்டிகளில் வேண்டியவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண்களும் கிராமப்புறங்களில் வருபவர்களுக்கு குறைந்த மதிப்பெண்களும் போதும். பாயிண்ட் சிஸ்டம் மூலம் மக்களை தேர்ந்தெடுத்து பிஆர் வழங்குகிறது கனடா. அப்படி பாயிண்ட் சிஸ்டம் எப்படி கணக்கிடப்படுகிறது என்று சொன்னால், ஒருவருடைய கல்வி தொகுதி, அவருடைய வயது, அவருடைய வேலை அனுபவம், அவருடைய மனைவியுடைய கல்வி, அவருடைய வயது, அவருடைய அனுபவம், இவையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த லிஸ்ட்டு தயாரிக்கப்படுகிறது. அந்த மாதத்தில் அந்த அவர்கள் செட் செய்திருக்கிற அந்த தேதிகளுக்குள் யார் அதிக மார்க்குகள் எடுக்கிறார்களோ அவர்களை தேர்ந்தெடுத்து 1000 பேர், 5000 பேர் என்று கனடா அரசாங்கம் அவர்களுக்கு பிஆர் வழங்குகிறது. இன்னொரு முறையில் அது சாதாரணமாக படித்தவர்கள், கிளீனர்கள் மற்றும் வேறு சில வேலைகளுக்கு டிகிரி படித்தவர்கள் எல்லாம் போவதென்றால் அவர்கள் LIMA, LIMA LIMA, labour impact market assessment என்ற டெஸ்ட் மூலம் அசஸ்மெண்ட் என்ற டெஸ்ட் செய்து அவர்களுக்கு லீமா வழங்குகிறது. அது என்று சொன்னால், ஒரு வேலைக்கு ஒரு கம்பெனியில் ஆட்கள் தேவைப்படுகிறார்கள் என்றால் அது பேப்பரில் விளம்பரம் கொடுக்க வேண்டும், ஜாப் வேகன்சி. அதன் மூலம் நிறைய பேர் சேருவார்கள். பல தர பேப்பர்களில் விளம்பரம் கொடுத்தும் சில வேலைகளுக்கு ஆட்கள் கிடைக்க மாட்டார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்கள் கனடா அரசாங்கத்திடம் விண்ணப்பிப்பார்கள். இதுபோல் நான் விளம்பரம் கொடுத்தேன், இன்னும் ஆட்கள் கிடைக்கவில்லை என்று அவர்கள் அப்ளை செய்யும் பொழுது கனடா அரசாங்கம் சொல்லும், நீங்கள் இந்த வேலைகளுக்கு நீங்கள் வெளிநாட்டுகளிலிருந்து ஆட்களை தெரிவித்துக் கொள்ளலாம் என்று பர்மிஷன் கொடுக்கும். அந்த அசஸ்மெண்ட் செய்து பர்மிஷன் கொடுக்கும். அந்த பெர்மிட் பேர் தான் லீமா, LIMA Lima. அதில் இரண்டு வகை உண்டு. ஒன்று பேர் போட்டிருக்கும், இன்னொன்று பேர் போடாமல் எம்டியாக இருக்கும். இத்தனை நபர்கள் என்று மட்டும் குறிக்கப்பட்டிருக்கும். அதை வைத்து இப்போ இந்தியாவில் உள்ள அந்த கம்பெனி இந்தியாவில் ஆட்களை தேர்ந்தெடுக்க சொன்னால் இந்தியாவில் இன்டர்வியூ வைத்து தேர்ந்தெடுத்து அவர்களுடைய பாஸ்போர்ட் காப்பி அட்டாச் செய்து கன்சுலேட் கொடுத்தால் அவர்கள் விசா தருவார்கள். அது மூலம் அவர்கள் போவார்கள். இது லீமா முறை. இதில் எப்படி போகிறார்கள் என்றால், எந்த வேலைக்கு போகிறார் என்றால், உதாரணம் ஒருவர் ஒரு சவுத் இண்டியன் ரெஸ்டாரண்ட் அங்கு தொடங்குகிறார் என்றால் சவுத் இண்டியன் ஃபுட் அங்கே கிடைக்க மாட்டார், அது கடினமாக இருக்கும். அப்படி அவர்கள் பேப்பரிலே விளம்பரம் செய்து பார்த்துவிட்டு அது கிடைக்கவில்லை என்று சொன்னவுடன் அதை இந்தியாவிலிருந்து தெரிவிக்க வேண்டும் என்று அப்ளை செய்வார்கள். அதை கனடா அரசாங்கம் பரிசீலித்து அவர்களுக்கு இந்த LIMA Lima வழங்கும். அதை வைத்து இங்கிருந்து போவார்கள். இதான் லீமா முறை. இன்னொரு முறை இருக்கிறது. அங்கு போய் பிஆரில் செட்டிலானவர்கள் அவர்களுடைய உறவினர்களை இங்கே இரத்த உறவுகளை வரவழைக்கலாம் என்பது. அவர்களுக்கு கல்வி தொகுதி ஒன்றுமில்லை. ஆனால் அது எப்பொழுது அரசாங்கம் திறக்கும் என்று சொல்ல முடியாது. அந்த வகையில் அவர்கள் போவார்கள். மற்றபடி மற்ற சில வேலைகளுக்கு ஒவ்வொரு வருடமும் இந்தந்த வேலைக்கு ஆட்கள் குறைவாக இருக்கிறார்கள், ஆட்கள் தட்டுப்பாடு இருக்கிறது என்பதை அரசாங்கம் தீர்மானித்து இந்தந்த வேலைகளுக்கு நீங்கள் லீமா அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம் என்று செய்யும். பொதுவாக ஹெவி டிரைவர்கள், வெல்டர்கள் இது போன்ற வேலைகளுக்கு அங்கு நிறைய கிராக்கி இருக்கிறது. இப்படியாக எடுத்துக்கொள்ளும். அந்த வகையில்தான் இந்த வருடம் ஒரு புதிய ஒரு வாய்ப்பாக வந்திருக்கிறது கேர் கிவர் விசாக்கான முறைகள். முன்பிலிருந்தே கேர் கிவர் விசா மூலம் மக்கள் அனுமதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கேர் கிவர் விசா என்பது வயதானவர்களுக்கு உதவியாளராக இருப்பது, பிள்ளைகளுக்கு உதவியாளராக இருப்பது, அவர்களை கவனித்துக் கொள்வது தான் இந்த கேர் கிவர் விசா. அசிஸ்டண்ட்டுகளாக இருப்பது. இப்பொழுது கனடாவில் இன்னும் சில வருடங்களில் லட்சக்கணக்கானோர் ரிட்டையர்மெண்டாக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் கவனித்துக் கொள்வதற்கு கேர் கிவர் தேவைப்படுகிறார்கள். ஆகையால் தான் கனடா அரசாங்கம் அதில் உள்ள சட்டத்திட்டங்களை இலகுவாக ஆக்கி நிறைய பேர்கள் இங்கு வருவதற்கு இந்த வருடம் உதவி செய்ய இருக்கிறது. அந்த வகையில் இந்த கேர் கிவர் விசாவில் போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன.
உதாரணமாக கேர்கிவர் விசாவில் முன்பெல்லாம் போவதாக இருந்தால் நாம் ஒரு எல்லை லீமா வாங்கி யாருக்கு கேர்கிவர், எந்த குடும்பத்திற்கு கேர்கிவர் தேவைப்படுகிறார்களோ அவர்கள் அரசாங்கத்திடம் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பித்தவுடன் அவர்கள் லீமா தருவார்கள். அந்த லீமாவில் நாம் அங்கு போய் ஒரு வருடம் பணி செய்த பிறகுதான் அந்த அனுபவத்தை வைத்து பிஆர் வாங்க முடியும். கேர்கிவர்கள் அதிகமாக கனடாவுக்கு தேவைப்படுவதால் ஒரு வருடம் அனுபவம் பெற்ற பிறகு அவர்கள் பிஆருக்கு அங்கு பிஆருக்கு அப்ளை செய்யலாம். ஆனால் இப்பொழுது இருக்கிற முறை அவசரமாக மக்கள் தேவைப்படுகிறார்கள் என்பதால் கனடா அரசாங்கம் இப்பொழுது இந்தியாவிலிருந்து இந்த கேர்கிவர்கள் வரும்பொழுதே அவர்களுக்கு பிஆரை கொடுக்கிறது. ஆகையால் அவர்கள் இந்தியாவிலிருந்து இந்த விசாக்கு அப்ளை செய்யும் பொழுதே அவர்கள் அவர்களுடைய அனுபவத்தை எல்லாம் பார்த்து வரும்பொழுதே பிஆர் கொடுத்து விடுகிறார்கள். பிஆர் கொடுத்து விட்டால் மக்கள் அங்கிருந்து போக மாட்டார்கள். ஆகையால் பிஆரே கொடுத்து விடுகிறது. அப்படி இலகுவாக பிஆர் கொடுப்பதற்கு இதனுடைய சட்டத்திட்டங்களும் மாற்றப்பட்டிருக்கின்றன. மக்கள் அதிகமாக தேவைப்படுவதால் அதனுடைய சட்டத்திட்டங்களை அதனுடைய இலகுவாக்கி இருக்கிறது கனடா அரசாங்கம். +2 பாஸ் செய்திருந்தால் போதுமானது. +2 பாஸ் செய்திருந்தால் போதுமானது. IELTS டெஸ்டில் 4 மார்க்குகள், 4ஆம் நிலை பாஸ் செய்திருந்தாலே போதுமானது. முன்பெல்லாம் மற்ற இன்ஜினியர் மற்ற கேட்டகரிகளுக்கெல்லாம் 6, 7, 8 என்று பாஸ் செய்திருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது இதற்கு அதிகமாக அர்ஜென்ட்டாக ஆட்கள் தேவைப்படுவதால் இதனுடைய கல்வி தகுதியையும் குறைத்து +2 படித்திருந்தால் போதுமானது. இங்கிலீஷ் டெஸ்டில் IELTSஇல் 4 மார்க் எடுத்திருந்தால், 4ஆம் நிலை பாஸ் செய்திருந்தால் போதுமானதாக இந்த கனடா அரசாங்கம் அறிவிக்க இருக்கிறது. வெகு விரைவில் அதனுடைய முன்னறிவிப்பு வந்துவிட்டது. ஆகையால் இதில் வருகிறவர்கள் அதோடு மாத்திரமல்ல, இன்னும் சில சலுகைகளும் தரப்பட்டிருக்கின்றன. முன்பெல்லாம் இங்கு வந்து ஒரு வருடம் வேலை பார்த்த பிறகுதான் பிஆர் அப்ளை செய்ய முடியும். ஆனால் இப்பொழுது உள்ள திட்டத்தின்படி அவரவர்கள் நாட்டிலிருந்து வரும்போதே பிஆர் அப்ளை செய்து கொண்டு வர முடியும். ஆமாம், முன்பெல்லாம் ஒரு வருட அனுபவம் வேண்டும். இப்போ 6 மாத அனுபவம், அதுவும் பார்ட் டைம் செய்திருந்தால் கூட 6 மாத அனுபவம் இருந்தால் போதுமானது. அதை வைத்து அவர்கள் பிஆருக்கு அப்ளை செய்து அந்த பிஆரில் வந்து இங்கே வேலை செய்ய முடியும். இப்படி ஒரு அருமையான வாய்ப்பு, முன்பு எப்போதும் இல்லாத வாய்ப்பு இப்பொழுது அதிகமான நபர்கள் தேவைப்படுவதால் கனடா அரசாங்கம் இந்த திட்டத்தை அறிவித்திருக்கிறது. ஆகையால் எல்லோரும் பயன்படுத்திக் கொள்ளவும். அதோடு மாத்திரமல்ல, குழந்தைகளை பார்த்துக்கொள்வது, பெரியவர்களை பார்த்துக்கொள்வது என்று பார்க்கும் பொழுது அவர்களுடைய மனோநிலை, குழந்தைகளுடைய மனோநிலை எப்பொழுதும் அடம்பிடிப்பார்கள். பொறுமையாக அவர்களை பார்த்துக்கொள்ள வேண்டும். அதற்கு அவர்களுடைய மனநிலையை பற்றி சைக்கலாஜிக்கலாக நாம் தெரிந்திருக்க வேண்டும், படித்திருக்க வேண்டும். அப்போதான் அவர்களை கையாள முடியும். இல்லைங்கால் நமக்கும் அலுப்பு தட்டிவிடும், கவனிக்க முடியாது. அதுபோல் வயதானவர்களுக்கு கோபம் அதிகமாக வரும், அவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். அதுக்கெல்லாம் நாம் மனோதத்துவ அந்த பயிற்சிகளையும் எடுத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இவையெல்லாம் இந்த வேலைகள் ஈஸியாக இலகுவாக இருக்கும். ஆகையால் இதற்கு போக விரும்புபவர்கள் இதுவரை ட்ரைனிங் எடுக்காவிடில் இப்போ ட்ரைனிங்கும் சர்டிஃபிகேட்டும் நாங்கள் தருவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்தியாவின் பிரபலமான இந்த கேர் கிவர், நன்னி விசாக்களுக்கு ட்ரைனிங் தருகிற ட்ரைனிங் இன்ஸ்டியூட் நாங்கள் ஒப்பந்தம் செய்திருக்கிறோம். ஆகையால் இதை ட்ரைனிங் எடுத்துக்கொண்டு சர்டிஃபிகேட்டும் பெற விரும்புபவர்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் அழைக்கலாம், நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம். இது போன்ற கனடாவிலும் மற்ற பல நாடுகளிலும் வருகின்ற நல்ல நல்ல வாய்ப்புகளை பற்றி தொடர்ந்து தர இருக்கிறோம். ஆகையால் எங்களோடு இணைந்திருங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நண்பர்களும் உறவினர்களும் பயன்பெறுவர்கள் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.